இவர்களின் நல்லாசி பெற்ற உங்களுடைய வெற்றி வேட்பாளரான சகோதரர் ஆற்றல் அசோக்குமார் அவர்களே, மன்னிக்கணும் மன்னிக்கணும், காலையிலிருந்து ஒவ்வொரு தொகுதியும் மாறி மாறி மன்னிக்கவும், திரும்ப திரும்ப நான் உங்களுடைய மன்னிப்பு கேட்கிறேன். குமரபாளையம் சட்டசபை உறுப்பினர் மரியாதைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் தங்கமணி அவர்களே, நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் ஆமாமா, இவர்களின் நல்லாசி பெற்ற உங்களுடைய வெற்றி வேட்பாளரான சகோதரர் ஆற்றல் அசோக்குமார் அவர்களே, மன்னிக்கணும் மன்னிக்கணும், காலையிலிருந்து ஒவ்வொரு தொகுதியும் மாறி மாறி நான் வந்து கழகத்துக்காக, கழகத்தின் அனைத்து வெற்றி வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்து வரும்போது இந்த தொகுதி மாறி வந்தது, அது என் கவனத்துக்கு வரலை, மன்னிக்கவும். திரும்ப திரும்ப நான் உங்களுடைய மன்னிப்பு கேட்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அனைத்து வேட்பாளர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், அண்ணன் தங்கமணி அவர்கள் அவ்வளோ உன்னிப்பா பார்த்து மக்களுடைய சேவையில் மற்றும் அவங்களுடைய முக்கியமான ஒரு லட்சியமா எடுத்து செயல்படக்கூடியவர்கள், மக்கள் மத்தியில இருக்கிறவங்க, வேற எங்கேயோ இருந்து தேர்தல் நேரத்துக்கு மட்டும் வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு போறவங்க இல்ல இல்லாம உங்க மத்தியில இருந்து உங்களுக்காக பாடுபட்டு சேவை செய்யக்கூடிய அப்படிப்பட்ட அருமையான வேட்பாளர்களை தான் தேர்ந்தெடுத்து மக்களுக்காக கொடுத்திருக்கிறாங்க. அண்ணன் தமிழ்மணி அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகள் வரும் பத்தொன்பதாம் தேதி இரட்டை இலை சின்னத்தில் அளித்து உங்களுக்கான ஒரு அருமையான ஒரு நியாயமான நேர்மையான ஒரு தீர்ப்பாக நீங்க அமைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ரொம்ப அதிகமான நேரம் நம்ம கிட்ட இல்லை, அதுக்காக சுருக்கமா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். உங்களுக்கான ஒரு முடிவு, தமிழகத்தின் எதிர்காலத்துக்கான ஒரு முடிவு, அனைவருக்காக ஒரு மிக முக்கியமான எழுச்சி குரல் நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒற்றை விரலால் இரட்டை இலைக்கே, ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்களிப்போம். நல்லா புரிந்து கொண்டு இப்போ ஆளும் திமுக ஆட்சி எந்த அளவுக்கு மக்களை ஏமாற்றி ஊழல் நிறைந்த ஆட்சியாக நடத்தி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மனதில் வைத்து கொண்டு வரும் பத்தொன்பதாம் தேதி இரட்டை இலை சின்னத்தில் உங்களுடைய வாக்களித்து உங்களுடைய வெற்றி வேட்பாளரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெறுமாறு செய்யணும்.